இப்போ எங்கே போய் தொலைஞ்சா, எங்கே போனானே தெரியல. எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு தான் எங்கே வெளியவே கூப்பிட்டு வரதில்லை. ஐடியா மேடம் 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 உங்கள் மேலே நான் கை போட்டுக்கிறேன் மேடம். ஒரு நிமிஷம் தங்கச்சி தங்கச்சி ஆ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
கையற கழட்டு பையலே.
எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா? அரை கிலோமீட்டர் இருந்தாலும் எப்படி ஓடி வரா. ஆ ஆ வா தங்கம், என் தங்கம். சாம்பார் வேற லெவல். இன்னும் இருக்கா? நைட் எடுத்து வை. நைட் வேற எதுவும் பண்ணாத. தோசைக்கு இது செம்மையாக இருக்கும். சாம்பாரா நல்லா இருக்குமா? நைட்டுக்கு இருந்தால் எடுத்து வை, சாப்பிடு. ம் சாம்பாரா பரவாயில்ல, நல்லா இருக்கு. நைட்டுக்கு இருந்தால் எடுத்து வை, சாப்பிடு. சாம்பாரா நைட்டுக்கு ஒன்றும் வச்சிருக்க மாட்டீங்கள, இதே தானா? பரவாயில்ல, எடுத்து வை, சாப்பிட்றேன். சுகன்யா, அடியே
என்னடா
டீ போடுறியா?
சரியா கேட்கல?
Tea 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 tea.
இவன் வேற டீ போடு அது போடு இது போடுன்னு.
கேட்காத மாதிரியே நடிப்பா. பொறு, நானே வந்து தொலைக்கிறேன். பொறு பொறு.
உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குடா, காய்ச்சல் வர மாதிரி இருக்குடா, அதான் ஒன்றுமே கேட்கல.
இப்போ ஒன்றும் இல்லை, வெளியே போய் குடல் குழம்பும் பரோட்டாவும் வாங்கி கொடுக்கலாம் பார்த்தேன். சரி தூங்கு, எனக்கு என்ன.
சும்மா சொன்னேன்டா, அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிட்டு வரேன்.
நானும் சும்மா சொன்னேன், போய் டீயை போ.
தேங்காய் மண்டை என்ன ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கியா?
பிரியா பிரியா பிரியா. ம்
என்னது பிரியாவா? அட மனுஷ குரங்கு, உன்னை வச்சே சமாளிக்க துப்பு இல்லையா, இதுக்கு செகண்ட் ரூட் வேற கேட்குதா? எருமை வாடி. என்ன ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க?
இல்லைம்மா, ஒரு மாடு ஜோக்கு.
என்ன மாடு ஜோக்கு? அதை அனுப்பின மாடு யாருன்னு தெரியும், அந்த மாடுக்கும் இந்த மாடுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியும். யார்ரா அந்த பிரியா?
ஓ அதை கேட்குறியா? அது என் கூட வேலை பார்க்குற பொண்ணுமா, தங்கச்சி மாதிரி. நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத.
சரி, ஏதாவது சாப்பிட்றியா?
நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி, சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, இதை மட்டும் இப்போதைக்கு கொண்டு வந்தால் போதும். அப்புறம் பிரியா, சுகர் கொஞ்சம் தூக்கலாம்.
என்ன அது?